ஆ அங்கே தெரியுது பாருங்க ஒரு மலைத்தொடர். ஸோ அது என்ன மலை அப்படின்னு மேலே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே திரும்பி கீழே கீழே பார்த்தாலும் செங்குத்தாக தாங்க இருக்குங்க பாருங்க. ஏ என்ன வேணும்? என்கிட்ட எதுவும் இல்லை. ஏ இல்லைன்னு கிளம்பிட்டாரு. இந்த பாறை வந்து Salem த்தோட மறுபகுதியை காமிக்கக்கூடிய பாறை தாங்க இது. நம்ம போதி போனீங்கன்னா இது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. இந்த கலர் கலராக லைட் எரியுது இல்லைங்களா, அது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாக இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ நான் முத்துமலை முருகன் போட்டிருந்தேன். ஸோ முத்துமலை முருகன் கோவிலுக்கு எப்படி போகிறது, அங்கே எவ்வளோ செலவாகும், அங்கே ரூம் இருக்கா இல்லையா, என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது, அந்த லிஃப்டில் போயிட்டு முருகன் சிலை மேலே ஏற ஏறலாம் இல்லைங்களா, ஸோ அதுக்கு எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ Salem த்தில் ஒரு சூப்பரான ஸ்பாட்டில் இருக்குங்க. இதோட இப்போ நான் உட்காந்துக்கிறது பேக் வியூ, இதோட ஃப்ரண்ட் வியூ நான் உங்களுக்கு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே போட்டு காமிக்கிறேன். இப்படியாப்பட்ட ஒரு பிளேஸு Salem சிட்டிக்கு சென்ட்ரலில் இருக்குது. சென்ட்ரல்லனா Salem சிட்டிக்கு பக்கத்துலேயே ஒட்டி Salem சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு லொக்கேஷனில் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி வருது எல்லா டீட்டெயிலுமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இது வந்து ஏறுறதுக்கு மலையேற்றம் எப்படி இருக்குது, இங்கே வர்றதுக்கு எப்படிலாம் வரலாம், இது எந்த லொக்கேஷனில் இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ட்ரெக்கிங் அடிக்கடி போகிறவங்க, இந்த லோக்கல் மலையேற்றம் இந்த மாதிரி ஆள் விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. Salem இல்லை, நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கனாலும் Salem த்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூவை கண்டிப்பாக பார்க்கணும் Salem த்தை. ஸோ நீங்கள் ஜருகுமலை வியூ பாயிண்ட்டை பார்த்துருப்பீங்க, நாங்கள் நானே கூட போட்டிருக்கேன். இப்போ இல்லை, ரீசெண்டாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. வேணும்னா சொல்லுங்கள், நான் திரும்பவும் போடுறேன். அது ஒரு மாதிரியான வியூங்க. ஆனால் அதோட இது பக்காவான சூப்பரான வியூங்க. இது அடிச்சிக்கவே முடியாது Salem த்தில் வேற எங்கேயும் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும். ஸோ நான் ஃபுல் டீட்டெயிலு வீடியோவில் கொடுத்துருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மக்களை இப்போ தாங்க ஏறவே ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ட்ரன்ஸுங்க தாங்க, இது கொஞ்சம் தூரம் தான் ஏறி இருக்கேன், அதுக்குள்ளே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வேற ஒன்றும் இல்லை. மேலே போகிற வழி சூப்பராக இருக்குங்க. ஓப்பனிங்லாம் சூப்பராக தான் இருக்குன்னு மேலே போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஒரு அட்டகாசமான வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறி ஆகணும். ஏன்னா நம்ம பார்க்க போகிற வியூ பாயிண்ட் அப்படி. ஸோ அதனால் கஷ்டப்பட்டு ஏறி ஆகும். வாங்க மக்களே, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இருபது செகண்ட் வீடியோ டவுன்லோட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே உட்காந்தேன். இங்கே பின்னாடி கொசு, பயங்கர கொசு கடிக்குது. ஆனால் நல்லா இருட்டாக நல்லா காட்டுக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இதை வந்து ஃபிட்னஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நேரில் பார்க்க சூப்பராகவே இருக்குது. என்னதான் கேமராவில் பார்த்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி வராது. அதனால் வரவங்க கண்டிப்பாக இந்த ஒரு மலையை விசிட் பண்ணி பாருங்கள். ஆரம்பத்தில் படிதாங்க இருக்குது. மணி இப்போ வந்து அஞ்சு மணி இருக்கும். ஸோ இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கேன். எவ்வளோ நேரத்தில் மேலே போய் முடிக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டைம் டியூரேஷனும் சொல்லிடுறேன். இங்கே எப்படி வருது அப்படிங்கிறதையும் போக போக வீடியோவில் சொல்லுவேன். இந்த லொக்கேஷன் எங்கே, இந்த லொக்கேஷனுக்கு எப்படி வர்றது எல்லாமே போக போக வீடியோவிலே சொல்லுவோங்க. வியூ மட்டும் காமிக்கிறேன், அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே வாங்க. மக்களே, ஆக்சுவலாக வந்து பாதி தூரம் இல்லை, ஒரு கால்வாசி தூரம் ஏறிப்போன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் தர படி இந்த மாதிரி இருந்துச்சுங்க. இதுக்கு நல்ல கல் தான். ஓ இல்லைங்க, அதான் மேலேயும் படி போட்டிருக்காங்க. ஸோ பிட்டு பிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி தடமும் கொஞ்சம் தூரம் அந்த மாதிரி படியும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கால்வாசி தூரம் தான் ஏறி இருப்போம். வியூ இங்கே பார்த்து இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்குது. பாருங்க, வியூத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ அங்கே தெரியுது பாரு ஒரு மலைத்தொடர். ஸோ அது என்ன மலை அப்படின்னு மேலே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு சூப்பரான ஸ்பாட்டு தான் அது. இந்த கிளைமேட் சூப்பராக இருக்குது. அது என்ன மலை அப்படிங்கிறத நான் மேலே போயிட்டு சொல்கிறேங்க. வாங்க போகலாம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போவோம். மக்களை கொஞ்சம் தூரம் வந்தோன்னே ஒரு வியூ பாயிண்ட் தெரியுங்க. அது பக்கத்துலேயே பாருங்கள் விநாயகர் இருக்கார். இப்போ அப்போ கோயிலோட ஸ்டார்டிங் விநாயகர். ஸோ இதை தாண்டி அப்படியே மேலே போகணுங்க. இந்த விநாயகர் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இந்த வியூ பாயிண்ட்டு. இன்னும் மேலே போனால் நல்லா வியூ கிடைக்கும். இந்த வியூக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறது. போய் பார்ப்போம் மேலே. மக்கள் இங்கே பாருங்கள், வர வர பாதை கொஞ்சம் செங்குத்தாக போகுதுங்க பாருங்கள். இன்னும் போனாங்க பாருங்க, டக்குன்னு எவ்வளோ தூரம் ஹைட் ஏறுதுன்னு. வர வர ரொம்ப செங்குத்தாக ஏறுது. ஆனால் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க சூப்பராக. இது Salem த்தில் எந்தெந்த ஏரியா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆ சூப்பராக இருக்குங்க. பாருங்க எப்படி செங்குத்தாக ஏறுதுன்ட்டு. அப்படியே திரும்பி கீழே கீழே பார்த்தாலும் செங்குத்தாக தாங்க இருக்குங்க பாருங்க. இங்கே நின்றுட்டுக்கிறேன், அப்படியே பார்த்தா கீழே செங்குத்தாக போகுது. கண்டிப்பாக இந்த மலைக்கு ஏற யாராவது ட்ரெக்கிங் வந்தீங்க ஏறலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஒரு சூப்பரான எப்படின்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த மலைக்கு வந்தீங்கன்னா. ஆக்சுவலாக நான் பாதி மலை தான் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க இங்கே ஒரு இது இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுதான் பாதி மலைக்கான இதாட்டுக்குது. இப்போ தான் பாதி மலை வந்திருக்கோம். சரி வாங்க போவோம் மேலே. மக்களே பாதி மலை ஏறிட்டோமா? அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இதை தாண்டி அப்படியே பக்கத்தில் அடுத்த பாதி மலையோட படி தொடருது. வாங்க அந்த வியூ பாயிண்ட்டை மேலே போய் என்ஜாய் பண்ணுவோம். இப்போதைக்கு ஆஞ்சநேயர் கும்பிட்டாச்சு, கிளம்ப வேண்டியதான். அவ்வளோதாங்க. அது ஆஞ்சநேயர் கோயிலா. அதை தாண்டி கொஞ்ச தூரம் மேலே வந்தால் இதுக்கு தாண்ட படி முடிவடைகிறது. இதுக்கப்புறம் கல்லுக்கெல்லாம் இருக்குங்க. மலைப்பாதை ஏறுவோம்.
அப்பா ஒரு வழியாக கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. அதாவது டாப்புக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அந்த இடம் தெரியுது பாரு, அதுதான் கோயில்னு நினைக்கிறேன். இன்னும் ரொம்ப தூரம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, சீக்கிரம் முடிஞ்சிருச்சுங்க. ஆவா கோயிலுக்கு வந்துட்டோம். பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க. நான் என்ன ஒரு தப்பு பண்ணிடுறேன்னா, எல்லா மலைக்குமே போகிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுக்காமல் போயிடுறேங்க. அதே மாதிரி இந்த ஈவினிங் டைமில் தான் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் ஈவினிங் டைம் ஏற ஆரம்பிக்கிறேன்னா, அதனால் கொஞ்சம் மூச்சு வாங்குது, சீக்கிரம் ஏறிட்டு இறங்கணுங்கிறதுனால. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இவர் கீழே சண்டை போட்டு இருந்தார். நம்ம வரும்போது நாலு பேர்த்து கூட நம்ம அங்கேயும் இங்கேயும் நின்று ரொம்ப நேரமாக வந்தோம். இவர் டக்குன்னு வந்துட்டார். ஏ என்ன வேணும்? என்கிட்ட எதுவும் இல்லை. ஏ இல்லைன்னு கிளம்பிட்டாரு. ஏதோ கொடுப்பேன்னு பக்கத்தில் இருந்துச்சாட்டுக்குது. இல்லை அப்படிங்கவும் போயிடுச்சுங்க. வாங்க இந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட் பார்ப்போம். ஆனால் ஏறுற வழியில் சூப்பரான வியூங்க எல்லாமே. ஏறுற வழியில் எல்லாமே சூப்பரான வியூவு. அதாவது த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் ஒரு ஒன் எயிட்டி டிகிரி கவர் ஆகும். இந்த மலைக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு ஒன் எயிட்டி டிகிரி வியூ இதாகும். கோயிலுக்கு பின்னாடி தண்ணி இருக்குது, தண்ணி குடிக்கிறாரு மேலே வந்துட்டு. நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வரல. ஏன் தண்ணி குடிச்சாச்சா? இது கோயிலோட ஃப்ரண்ட்டு. இப்போ ஏதோ கோபுரம் கட்டிகிட்டு இருப்பாங்களாட்டுது. நான் அந்த டைமுக்கெல்லாம் கோயில் க்ளோஸாக தாங்க இருக்குது. நான் கோயில் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் டைமை கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பக்கம் எதுவும் வியூ கிடைக்கல, சுற்றி வேலி போட்டிருக்கிறதுனால வியூ கிடைக்கல. பாரு ஃபுல்லாகவே வேலி போட்டிருக்காங்க. இந்த அந்த பாறை மேலே ஏறி பார்க்கலாங்க. இந்த பாறை வந்து Salem மறுபகுதியை காமிக்கக்கூடிய பாறை தாங்க இது. நம்ம போய் மேலே போய் பார்க்க போகிறோம். இங்கே தான் அந்த தீபம் ஏற்றுவாங்க. வா, ஓய் சூப்பர். கொஞ்சம் டேஞ்சரான பாறை தான், அதான் ஒட்டில் நின்றுட்டு இருக்கேன். சூப்பர். ஏ நம்ம இப்போ அந்த பக்கம் பார்த்தோம், அதே விதம் இந்த பக்கம் தெரியுது. சுற்றி சுற்றி ஏறணுமோ என்னமோ தெரியலைங்க. அதாவது கோயிலுக்கு அந்த பக்கம் பார்த்தோம்னா Salem சிட்டி வியூ ஃபுல்லாக தெரியும். அப்படியே கோயிலை தாண்டி இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா Salem சிட்டிக்கு பின்னாடி இருக்கிற அவுட்ரு. இந்த இதெல்லாம் வந்து இதை தாண்டி இந்த இந்த மலை தெரியுது இல்லைங்களா, அந்த மலையை தாண்டி போனால் அந்தாண்ட ஏற்காட்டு மலை இருக்குங்க. அப்படியே தொடர்ச்சியாக ஃபுல்லாக தெரியுது. இது வந்து ஏதோ குவாரியா இல்லை என்னமோ வெட்டி எடுக்கிறாங்க. இந்த இது அந்த வெள்ளைக்கரடுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கோயிலை வெள்ளைக்கரடு என்னமோ சொல்லுவாங்க. பிளேஸ் ஆனால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட ஈவினிங் அஞ்சரை இருக்கும் டைம், கரெக்டாக அஞ்சரை இருக்குங்க. இந்த கோயில் டைமிங் மட்டும் நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். எல்லாம் சும்மா வாக்கிங் போகிறதுக்காக ஏறிட்டு ஏறிட்டு இறங்குறாங்க அந்த ஃபிட்னஸ்க்காக. நான் கூட எல்லாம் ஏறிட்டு இறங்குவோம், கோயில் ஓப்பனில் இருக்குது என்னமோன்னு ஒரு கணிப்பு கணிச்சிட்டேன். நானும் இங்கே தாங்க இருக்கேன். ஆனால் இந்த கோயிலுக்கு இவ்வளோ நாளாக வந்ததே இல்லை. இவ்வளோ சூப்பரான வியூவை நான் மிஸ் பண்ணிட்டேன். மக்களே, இந்த வியூ ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சூப்பரான ஒரு லொக்கேஷன் அப்படின்னு சொல்லலாம். அந்த லொக்கேஷனை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க Salem த்தில் இருந்தீங்கன்னா. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். திரும்பவும் அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுவேன். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும் சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் சுற்றி சுற்றி பக்கத்தில் ஃபஸ்ட்டு லோக்கலில் இருக்கிறதெல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு கவர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. கூடிய சீக்கிரமே வெளியூரும் போக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன அப்படின்னா ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஃபஸ்ட்டு நம்ம Salem ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்படியே பக்கத்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக எல்லா ஏரியாவுக்கும் போக போகிறோம். இந்த சேனல்லே நம்ம இந்த நேபாள் போனது, காசி வாரணாசி போனது எல்லா வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் பழசாக இருக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கணுங்கிறவங்க அதுலேயும் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கப்புறமா அந்த மாதிரி ட்ராவலு லாங் ட்ராவலு கூடிய சீக்கிரமே வருங்க. அதுக்கு பிளான் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் அந்த வியூ முன்னாடியும் காமிச்சிருப்பேன். இப்போ எண்டு கார்டாகவும் இந்த வியூஸ் எல்லாமே நான் அப்படியே லைனாக போட்டு காமிக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு Salem வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விசிட் பண்ணுங்கள். என்னோடய ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம் நீங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிக்கோங்க. இந்த வி லொக்கேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், யூஸ் பண்ணிக்கோங்க. பை மக்களை, இந்த ஒரு வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இறங்கிக்கிட்டு இருக்கோங்க. கோயில் பார்த்துட்டு பாருங்கள், வியூ மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. வியூ சூப்பராக இருக்கும். அங்கெல்லாம் கூட செடி மறைச்சிட்டு இருக்குதுங்க. இதுதாங்க வியூ ஃப்ரண்ட்டு Salem. அப்படியே இந்த பக்கம் சுற்றினா அந்த பனைமரம் மட்டும் ஒன்று எடுத்துட்டாங்கன்னா, எடுக்கக்கூடாதே, இல்லைன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி அந்த பக்கம் போனால் உங்களுக்கு வந்து வியூ நல்லா தெரியும், காமிக்கிறேன். இது வந்து அந்த உச்சி இருக்குது இல்லைங்களா, ஸோ இதுதான் மலை உச்சி. ஸோ அது பக்கத்துலேயே நான் அந்த பேக் சைடு வியூ காமிச்சேன் இல்லைங்களா, ஓ இதுக்கப்புறமா கூட காமிப்பேன் பேக் சைடு வியூவு. ஸோ அந்த ஏரியா பாருங்க, ஆ சூப்பராக இருக்கா? இங்கேருந்து பார்த்தா ஓரளவுக்கு நான் சொன்ன வியூ கவர் ஆகுங்க. அப்படியே இந்த பக்கம் இருந்து அப்படியே ஒரு சுற்று போட்டோம்னா பாரு சூப்பராக தெரியுது வியூ எல்லாமே. இருங்க, இன்னும் உங்களுக்கு நான் இன்னும் ஒரு முக்கியமான இடம் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த மலை தொடர், அங்கே ஒரு மலை தெரியும் பாருங்க. அங்கே இங்கே அந்த மலைத்தொடர் என்னன்னு சொல்கிறேன் வாங்க, அதானே போவோம். ஸோ இங்கேருந்து பார்த்தா அந்த மலைத்தொடர் என்ன எந்த மலைன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொன்னேன். அதுதாங்க அந்த சருகு மலை. இது வந்து சருகு மலை, இங்கே வந்து ஊத்து மலை இந்த இது வந்து நாமக்கல் போகிற ரோடு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈரோடு வழியாக கோயம்புத்தூர் போகிற ரோடு. இது வந்து ஜங்ஷன் போகிற ரோடு. இது தாங்க அந்த என்னது குரங்குச்சாவடி பாலம். இது குரங்குச்சாவடி. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா இது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. இந்த கலர் கலராக லைட் எரியுது இல்லைங்களா, அது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள்.